எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க, எத்தனை எழுதியிருக்கீங்க, எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னுடைய பதிப்பகத்தில் இருக்குது, அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற Tamil வாசிப்பாளர்களுக்காக Amazon kindle அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். என்னோட பேசுவது போலவே இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்குது. வணக்கம். அபிமன்யை பற்றி சொன்னதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று மட்டும் இல்லைங்க, பாத்திரம் மட்டும் இல்லை, என் தந்தையாரும் ரொம்ப விரும்பி சொல்லுவார். அவர் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் இருக்கார். இன்னும் சில நாட்களில் அவர் வந்து என்னை விட்டு பிரிய போகிறாரு. அப்படி நேரத்தில் நான் அவர் உடம்பெல்லாம் அந்த ஊசி போட்டிருக்க நேரத்தில் இது வச்சுருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்கப்ப நான் போய் பக்கத்தில் உட்காந்து அப்பா ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி அப்படி தடவி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உடம்புல வலிக்குதாப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ அவர் என்ன வார்த்தை சொன்னார்னா, நீ எனக்கு ஆறுதல் சொல்கிறது எப்படி இருக்குது தெரியுமா? அபிமன்யு போர்க்களத்தில் 10-12 நாள் சண்டை போடுறான், 13ஆம் நாள் தான் இறக்க போகிறான். அப்படி சண்டை போட்டப்ப அவன் உடம்பெல்லாம் காயத்தோடு வந்தான். வந்தவனை பார்த்து தருமன் என்ன பண்ணானா, பெரியப்பா இல்லையா தருமன், இப்போ வந்து அந்த அம்புகளெல்லாம் எடுத்து எறிஞ்சிட்டு நகுலன் அவனுக்கு மருந்துகள்லாம் தடவுறானா. அப்போ தருமன் ஒரு வார்த்தை சொன்னானா, மோதி இழைத்தனை ஆறு கணப்பல முகமன் ஒளிந்தனனே. இது தருமன் அபிமன்யை பார்த்து சொன்ன வார்த்தையான். சொல்லிட்டு எங்கள் அப்பா சொல்கிறாரு, அதுபோல் நீ எனக்கு சொல்கிறப்பா, நீ அபிமன்யுவுக்கு தருமன் சொன்ன வார்த்தை மாதிரி மோதி இழைத்தனை ஆறு கணப்பல முகமன் ஒளிந்தனேன்னு நீ சொல்கிற அப்படின்னாரு. எனக்கு கண்ணு கலங்கி போச்சு. அதாவது மரணத்தருவாயிலும் கூட அவரை ஈர்த்திருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வில்லிபாரதம். வேற என்னங்க நமக்கு சொத்து இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம், வேற ஒன்றும் உண்டா? இல்லை. ஆனாலும் அது அந்த அந்த நேரத்திலும் கூட அவருக்கு நினைவு தப்புது, ஆனால் இது தப்பலை. அப்படியே நான் அயர்ந்து போய் உட்கார்ந்துருந்தேன். சரி, இன்னொரு செய்தி சொல்கிறேன். அமெரிக்காவில் நான் பேசி முடிச்சுட்டு உட்கார்றேன். அப்போ கேள்வி பதில் அங்கெல்லாம் உண்டு. ஒருத்தர் எந்திரிச்சு கேட்குறார். அவர் வந்து ஐடி ஃபீல்டில் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு கோடீஸ்வரர், இளைஞராக தான் இருக்கார். அவர் என்ன கேட்டார்னா, இலக்கியங்களை படிக்கிறதுனால என்ன லாபம்? பில்கேட்ஸ் கம்பெனியில் வேலை கிடச்சிருமா, என்ன இலக்கியங்களால் என்ன லாபம் அப்படின்னு கேட்டார்.
எல்லாரும் அந்த கேள்விக்கு கைதட்டினாங்க. நான் உடனே அந்த கேள்விக்கு பதில் சொன்னேன். இலக்கியம் படிக்கிறது எதுக்காக? மதிப்பெண் வாங்கவா, அல்லது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வேலையிலேருந்து அந்த உயர்நிலைக்கு ப்ரமோஷனுக்கு போகிறதுக்கா, அல்லது வேறு எதுக்காக? நீங்கள் அப்படிலாம் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. இலக்கியம் என்பது என்ன, புராணம் என்பது என்ன, வரலாறு என்பது என்ன சொல்கிற கேளுங்க. நான் பேச இந்த செய்தி நடந்து இப்போ 10 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கலாம். நான் அப்போ ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முதல்ல அப்படின்னு நான் ஆரம்பிக்கிறேன். அப்படி பார்த்தா 30 ஆண்டு வச்சுக்கோங்களேன். 20 ஆண்டுகளுக்கு முதல்ல அப்படின்னு நான் சொல்கிறேன். எங்கள் ஊரில் சோழவந்தானில் சாய்பாபா இதுக்காக ஒரு விழாலாம் அடிக்கடி நடத்துவாங்க. நான் போய் பேசுவேன். அப்போ அவங்க என்ன சொல்லி என்னை கூப்பிட்டாங்கன்னா, பக்கத்து கிராமத்தில் ஒரு பெரிய பண்ணையார், பெரிய கோடீஸ்வரர், அவர் வீட்டில் ஒரு சின்ன சம்பவம் நிகழ்ந்து போச்சு. அவருடைய துக்கம் தாங்க முடியாததாக இருக்குது. நாம் அங்கே சென்று கூட்டு வழிபாடு பண்ணுவோம், அவருக்கு ஆறுதலாக சில வார்த்தைகள் நீங்கள் பேசணும். நல்லா கவனிச்சுங்க. நகைச்சுவையாக பேசுவதற்காக என்னை கூட்டிகிட்டு போகல. நகைச்சுவை தென்றல் அது எல்லாம் அதெல்லாம் இருக்கட்டும். அங்கே போய் நம்ம இடமறிந்து பேசுவது தான் பேச்சு. என்னை கூப்பிட்டு போகிறாங்க. என்னன்னு நான் கேட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பெரிய செல்வந்தர். அந்த காலத்துலேயே அவங்க வீட்டில் 4 கார் இருக்குது. அவருடைய மகன், மருமகள், இன்னொரு மகள், மருமகன் எல்லாருமே மருத்துவர்கள். அவருக்கு ஒரு இளைய பெண் ஒருத்தி இருக்கிறார். அந்த பெண்ணுக்கு அடிக்கடி உடல் நலம் முடியாமல் போயிடும். சின்னதாக இந்த இது மாதிரி ஏற்படும். அப்போ ஒரு நாள் எல்லாரும் ஒரு திருமணத்துக்காக போயிருக்காங்க. இவர் வீட்டில் இருக்கார், அந்த சின்ன பொண்ணு வீட்டில் இருக்காங்க, இளம் பெண் வீட்டில் இருக்காங்க. இவங்க 2 பேரும் மாத்திரம் வீட்டில் இருக்காங்க. 4 டாக்டரும் கார்களும் வெளியில் போயிடுச்சு. இந்த பெண்ணுக்கு உடல் நலம் முடியாமல் போச்சு. முடியாமல் போனோடனே துடிக்குது அந்த பிள்ளை. அப்போ மருத்துவமனை கொண்டு வரதா இருந்தால் வில் வண்டியை கொண்டுட்டு 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கொண்டு வரணும். அந்த பெண்ணுடைய வேதனையை தீர்க்கதா இருந்தால் இவருக்கு வேலைக்காரங்களை கூப்பிட்றாரு, மற்றவங்களை கூப்பிட்றாரு, எல்லோரும் வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, மருத்துவம் இது பண்ண முடியல, என்ன செய்யறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே அந்த பெண்ணுடைய உயிர் பிரிஞ்சிருது. இப்போ இவர் என்ன ஆயிட்டார்னா, இவற்றிருந்த செல்வம் அதிகம், இவற்றிருந்த ஆட்கள் அதிகம், இவர் வீட்டில் டாக்டர்கள் அதிகம், இவர் வீட்டில் போக்குவரத்து வசதிகள் அதிகம். அத்தனை இருந்தும் தன் மகள் அப்படி மரணம் அடைகிறத கண்ணுக்கு ஏத்தாப்புல பார்த்தார்ல, என்ன ஆச்சுன்னா, அவர் நல்லது செய்யக்கூடியவர், அந்த ஊருக்கே நல்லது செய்யக்கூடிய ஒரு பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவர், எல்லாமே உள்ளவர். ஒரு மாதமாக உணவு எடுத்துக்கிறல, யாரோடையும் பேசலை, மன இதில் அப்படியே இறுகி போயிருக்கார். இப்போ என்னை கூட்டிகிட்டு போகிறவங்க சொல்கிறாங்க, நாம் போய் அங்கே அவருடைய மன ஆறுதலுக்காக கூட்டு வழிபாடு பண்ணணும், ஏதாவது பேசணும், நீங்கள் பேசுங்க.
திரும்ப நினைவு வச்சுக்கோங்க, நான் போய் நகைச்சுவையால் அவரை மகிழ வைக்க நான் போகலை, நான் ஆறுதலுக்காக போகிறேன். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இந்த செய்தியை கேட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ நான் பேச ஆரம்பித்தேன். அவர் அதை பற்றி கவலைப்படலை. அந்த படத்தை, அந்த பெண்ணோட படம் வச்சுருக்கிறாங்க. அவர் பக்கத்தில் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கார். அவரும் ஒரு படம் மாதிரியே உட்காந்துருக்கார். நான் என்ன எடுத்தேன் அப்படின்னா, 13ஆம் நாள் போர் சருக்கத்தை எடுத்தேன். மகாபாரதத்தில் அபிமன்யு சக்கரவியூகத்துக்குள்ளே போகிறான். அவனை எல்லாரும் சுற்றி இருந்து அவனை தாக்குறாங்க. யாரும் காப்பாற்ற முடியல. அந்த பையன் இறந்துட்டான், விழுந்து கிடக்கிறான். இப்போ வில்லிபுத்தூரார் ஒரு பாட்டு சொல்கிறார். என்ன பாட்டு சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோ கவிக்கூற்றுன்னு பேர். இப்போ இந்த டைரக்டர்கள்லாம் பேசுகிறாங்கல்ல படம் முடிஞ்ச பிறகு, அது மாதிரி அந்த காலத்தில் கவிக்கூற்று, கம்பனுடைய வார்த்தை நடுவில் வரும், வில்லிபாரத்தினுடைய இது வரும், வள்ளுவரே சில இடத்துல பேசுவார். அது மாதிரி இங்கே கவிக்கூற்று வருது. எப்படி தெரியுமா? இதோ விழுந்து கிடக்கிறானே இந்த அபிமன்யு யார் தெரியுமா? இவனுடைய அப்பா உலகத்தையே வில்லால் ஜெயிக்கக்கூடிய அர்ஜுனன். இவங்க தாத்தா இந்திரலோகத்துக்கு அதிபதி. இவங்க பெரியப்பா 1000 யானை பலமுடையவன். இவங்க சுற்றத்தார்கள் இந்த உலகத்தில் இருக்கிற அரசர்கள் அத்தனை பேரும். இவ்வளவு பேர் இருந்தும் இன்னைக்கு இந்த பையன் இந்த போர்க்களத்தில் இந்த சயத்திரதனுடைய சூழ்ச்சியால் வீழ்ந்து கிடக்கிறான்னு சொன்னால், இந்த உலகத்தில் விதின்னு ஒன்று தான் இருக்கத்தானே செய்யுது. எல்லாவற்றுக்கும் மேலே ஒரு வார்த்தை, உலகத்தையே காப்பாற்றக்கூடிய கண்ணபெருமான் இவனுக்கு தாய்மாமன். கண்ணபெருமான் தாய்மாமன், அர்ஜுனன் தந்தை, இந்திரன் பாட்டன், பீமன் பெரியப்பா, தருமன் வந்து பெரியப்பா, உலகத்தார் எல்லாரும் இருக்காங்க. இத்தனை பேர் இருந்தால் இவனை காப்பாற்ற முடியலையே என்றால் உலகத்தில் விதி என்று ஒன்று இருக்கத்தானே செய்கிறது என்று சொல்லிட்டு அந்த வில்லிபாரத பாட்டு எடுத்து சொன்னேன். மாயனாம் திருமாமன், மாயன்னா திருமால், மாயனாம் திருமாமன், தனஞ்சயனாம் திருத்தாதை, தனஞ்சயன்னா அர்ஜுனன், திருத்தாதை தந்தை, வானோர்க்கெல்லாம் நாயனாம் பிதாமகன், இவங்க தாத்தா இந்திரன், மற்ற ஒரு கோடி அன்பர்கள் நண்பாய் வந்தும் சேயனாம் அபிமன்யு, இதோ இந்த பிள்ளை அபிமன்யு சேத்திரதன் கைப்படுவான், அவனால் தான் விழுந்து கிடக்கிறான். செயற்க வெவ்வேறு ஆயனால் அவ்வினையை வெல்லும் வகை யார் வல்லாரோ அப்படின்னு இந்த பாட்டு முடியுது. இந்த பாட்டை நான் சொல்லிட்டு, கடவுளே தாய்மாமனாக இருந்தும் கூட, தந்தை வில்லாளியாக இருந்தும் கூட, எல்லோரும் இருந்தும் கூட ஒருவனை காப்பாற்ற முடியவில்லை என்றால் இந்த உலகத்தில் விதி என்று ஒன்று இருக்கிறதை என்ன செய்யட்டும் நான் சொல்லி முடிச்சேங்க.
அதை கேட்டுக்கிட்டு இருந்த அவர் எந்திரிச்சு அப்படியே மாலை மாலையாக கண்ணீர் விட்டு என் வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டார். சொன்னார் ஒரு வார்த்தை, நான் என்ன நினச்சேன், நமக்கு இவ்வளோ செல்வம் இருக்கே, நமக்கு இவ்வளோ பேர் ஆட்கள் இருக்காங்களே, நம்ம காப்பாற்றிட முடியுமோ அப்படின்னு நான் இவ்வளவு நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் சொன்ன பாட்டு என்னையை மாற்றிருச்சு. அபிமன்யுவுக்கே அப்படி ஒரு மரணம் வருதுன்னு சொன்னால் நாம் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு அவர் சொல்லி, சரி வாங்க வாங்க மற்ற இதுகளை பார்ப்போம் அப்படின்னார்ல. நினச்சி பாருங்க, அந்த மனிதருடைய துக்கத்தை மாற்றியது என் சொல்லாற்றல் நான் சொல்ல வரலைங்க. இலக்கியம், புராணம், மூட நம்பிக்கை நம்பிக்கை வேறுபாடு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம நம்பிக்கையை மூட நம்பிக்கை நினைக்கிறோம், மூட நம்பிக்கையை நம்பிக்கை நினச்சிக்கிறோம். குன்றக்குடி அடிகளார் சொல்லுற போத களை என்று சொல்லி பயிரை பறித்து விடுகிறோம், பயிர் என்று நினைத்து கொண்டு களைக்கு உரம் போட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் நமக்கு இந்த இன்றைய நிலையாக இருக்கிறது. அதனால் இலக்கியங்கள் உயிருக்கு ஆறுதல் தருவன. அவற்றை நீங்கள் வாங்குகிற சம்பளமும், நீங்கள் கேட்டீங்களே அவர் கம்பெனியில் வேலை கிடைக்குமா, இவர் கம்பெனியில், நீங்கள் அவர் கம்பெனியில் வேலை வாங்கிடலாம், பணம் வாங்கிடலாம், ஆனால் அங்கிருந்து நீங்கள் ஆறுதல் பெற முடியாது. உங்களுக்கு மனதுக்கு உயிருக்கு ஆறுதலை தருவது நாம் நம்முடைய முன்னோர்கள் படைத்த இலக்கியங்கள். ஏன் நீங்களே இலக்கியத்தை படைக்கலாங்க, நீங்கள் இலக்கியம் படைக்கலாம், அடுத்த தலைமுறைக்கு தரலாம் அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல கைதட்டினவங்களை காட்டிலும் அந்த சபை முழுவதுமே எந்திரிச்சுன்னு கைதட்டணுங்க. அவரும் பேச்சு முடிஞ்சோடனே என்கிட்ட வந்து, நான் விதண்டாவதமாக பேசியிருந்தால் நீங்கள் வருத்தப்படக்கூடாது, எனக்கு இந்த சந்தேகம் இருந்தது உங்கள்கிட்ட கேட்டேன்னாரு. நானும் சொன்னேன், நீங்கள் கேட்டது நல்ல விஷயம், கேட்டதுனால தானே என்னால் சொல்ல முடிஞ்சுன்னு சொன்னேன். அபிமன்யு கதையை படித்து பாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.